ரோஹித் சர்மாவை விளாசிய உத்தப்பா. rohit sharma ஒரு கேப்டனாகவும் பேட்ஸ்மேனாகவும் வெற்றிகரமாக செயல்படவில்லை. இங்கே rohit sharma போன்ற பேட்ஸ்மேனின் மகத்துவத்தை பற்றி நான் கேள்வி எழுப்பவில்லை. ஆனால் கோடிகளை முதலீடு செய்யும் ஒரு ipl அணியின் பார்வையில் பார்க்கும்போது கடந்த 4 வருடங்களாக அவருடைய புள்ளிவிவரங்கள் நன்றாக இல்லை. 2020 அல் rohit தலைமையில் மும்பை வென்றது. ஆனால் அதன் பின் மும்பை வெல்லவில்லை. கடந்த 3 சீசன்களில் rohit sharma 300க்கும் குறைவான ரன்களே அடித்துள்ளார். அதே சமயம் ipl தவிர்த்து இந்திய அணிக்காக ரன்கள் அடித்துள்ளார். அதனாலேயே ரோஹித்தை தாண்டி அணியை பார்க்க வேண்டும் என்ற இடத்திற்கு மும்பை வந்துள்ளார்கள். எனவே வெற்றிகரமான மும்பை அணி இப்படி ஒரு முடிவை எடுத்ததற்காக நீங்கள் குறை சொல்ல முடியாது என்று rohit sharma ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்களை வறுத்தெடுத்த உத்தப்பா. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம சேனலா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.